இந்தியாவில மோடிக்கு எதிரான மனநிலை எந்த அளவுக்கு கூர்மை அடைந்திருக்கிறது அப்படிங்கிறத உரையாடல்கள் மூலமாக உணர்ந்து கொள்வதற்கான முயற்சியில் அமெரிக்க தூதரக அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார். மோடியை டிக்டேட் பண்ண முடியல அப்படிங்கறதான் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய சிக்கல். ராஜபட்ச சொன்ன வார்த்தை, நான் சிங்களர்களால் தோற்கடிக்கப்படவில்லை, இந்தியாவால் தோற்கடிக்கப்பட்டேன். இந்திய ஆதரவு அதிபர் வர வேண்டும் அப்படின்னு ஆர்வப்படுவதற்கு ஆயிரம் விதமான நியாயங்கள் இந்தியாவுக்கு உண்டு. அதை சாத்தியப்படுத்துவதற்காக இந்த பயணத்தை அஜித் தோவல் திட்டவட்டமாக பயன்படுத்திக் கொள்வார்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
பெங்களூருவில் வசிக்கும் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவர் எழுப்பியிருக்கும் கேள்வி, காஷ்மீரில் தேர்தல் நடக்க இருக்கும் சூழலில் உமர் அப்துல்லாவை அமெரிக்க தூதரக அதிகாரிகள் சந்தித்திருப்பது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்?
வணக்கம் நண்பர்களே. முதல்ல இந்த விதமாக அமெரிக்க தூதரக அதிகாரிகள் இந்திய அரசியல்வாதியை சந்தித்திருப்பதை காஷ்மீர் எலெக்ஷனுடைய பின்னணியில வச்சு பார்க்கவே கூடாது. ஏன்னா அவங்க வந்து உமர் அப்துல்லாவை மட்டுமே சந்திக்கல. இதுக்கு முன்னால தெலுங்கானாவை சேர்ந்த ஒவைசியை சந்தித்திருக்கிறார்கள். தெலுங்கானா மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டியை சந்தித்திருக்கிறார்கள். ஜூலை மாதம் ஆந்திரத்தை சேர்ந்த ஆந்திர முதல்வரான சந்திரபாபு நாயுடுவை சந்தித்திருக்கிறார்கள். இப்போ உமர் அப்துல்லாவை சந்திக்கிறார். அப்படின்னா முதல்ல இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, வங்கதேசத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு தலைகீழ் மாற்றத்துக்கு பிறகு அங்கு ஒரு பெரிய கொந்தளிப்பு, கலவரம் எல்லாம் ஏற்பட்டு போராட்டக்காரர்கள் கத்தி முனையில், துப்பாக்கி முனையில் ஷேக் ஹசீனாவினுடைய ஆட்சியை அகற்றி ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. நேற்று வரைக்கும் மதசார்பற்ற தேசமாக இருந்த வங்கதேசம் இப்போ இஸ்லாமிய தேசமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அதற்கான எல்லா ஆயத்தங்களும் அங்கே நடந்து வருகின்றன. காலிதா ஜியா விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஷேக் ஹசீனாவால் தடை விதிக்கப்பட்ட அடிப்படைவாத அமைப்பான இஸ்லாமியா இப்போது தடை நீங்க பெற்றிருக்கிறது. சோ முழுக்க முழுக்க அங்க ஒரு மதவாத சக்திகளுடைய ஒரு வேட்டைக்காடாக பங்களாதேஷ் மாறி இருக்கிறது. அதற்கு பின்னால் இருந்தது அமெரிக்கா. அது அமெரிக்கா என்பதை ஷேக் ஹசீனாவே உறுதிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய கடிதத்தின் மூலம் உறுதிப்படுத்தி இருந்தார். அது தொடர்பான பல்வேறு வீடியோக்களை நாமே வெளியிட்டிருக்கோம். அதை நீங்க திரும்ப ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்போ இந்த வங்கதேசத்துல நடந்த மாற்றத்துக்கு பிறகு அடுத்தடுத்து எதிர்கட்சி தலைவர்களை அமெரிக்க தூதரக அதிகாரிகள் சந்தித்து வருகிறார். அதுல பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருக்கும் சந்திரபாபு நாயுடுவும் ஒருவர். ஆனால் ஒரு முக்கியமான எதிர்கட்சி அரசியல்வாதி. அந்த பார்வையின் கீழே அவற்றையும் அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க. அவங்க பொதுவா இந்தியாவுடைய இப்ப இருக்கிற நிலைமை, அதே போல மோடி அரசு மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, இல்லாட்டால் மோடி அரசு பற்றி அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய புரிதல், இப்போ மோடியின் அரசு இருக்கும் நிலையில் அடுத்து என்ன நடக்கும், அரசியல் போக்குகள் எவ்வாறு இருக்கும், இது பற்றி அந்தந்த அரசியல் தலைவர்கள் என்ன நினைக்கிறார்கள், இதெல்லாம் பற்றி அறிந்து கொள்வதற்கான எத்தனங்களை அமெரிக்க தூதரக அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள்.
கூட்டணி ஆதரவில்
இது திடீர்னு இப்போ மேற்கொள்றதுல பொதுவாகவே இந்த மாதிரியான சந்திப்புகளை முக்கியமான நாடுகளுடைய தூதரகங்கள் மேற்கொள்வது உண்டு. இப்ப பாத்தீங்கன்னா அப்பப்போ தமிழ்நாடு தலைமைச் செயலகத்துல முக்கியமான தூதரக அதிகாரிகள் திடீர்னு ஸ்டாலினை சந்திப்பாங்க, பேசுவாங்க. இதெல்லாம் எப்படின்னா ஒரு டச்சிலேயே எப்போதும் இருந்துட்டு இருப்பாங்க. அதற்கான முயற்சி. இன்னொன்னு, அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில குறிப்பா மோடி வந்ததுக்கு அப்புறம் ஒரு டசில் ஒண்ணு இருக்கு, நட்பும் இருக்கு, ஒரு டசிலும் இருக்கு. ஏன்னா உக்ரைனுக்கு எதிரான ரஷ்ய போர்ல நாம நடுநிலை வைக்கிறோம், ரொம்ப வெளிப்படையா உக்ரைனை ஆதரிக்கல, ரொம்ப வெளிப்படையா ரஷ்யாவை எதிர்க்கல. ஆனால் மோடி சொல்லியிருக்கிறார், நாங்கள் நடுநிலை வைக்கவில்லை, அமைதியின் பக்கம் நிற்கிறோம். இந்த அமைதியின் பக்கம் அப்படின்னு சொல்றதையே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், குறிப்பா அமெரிக்கா, அப்புறம் உக்ரைன் அதிபர் எல்லாமே நடுநிலை வைப்பதாக புரிந்து கொள்ளுகிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை, பர்செப்ஷன் வேறுபடுகிறது. எது எப்படியோ ரஷ்யாவை ரொம்ப நேரடியா கண்டிக்கல. ரஷ்யாட்ட நம்ம என்ன வாங்குறோம், நமக்கு என்ன வித்த காசுல தான் ரஷ்யா வந்து உக்ரைன் மேல தொடர்ந்து போரை நடத்தி கொண்டே இருக்கிறது. இல்லைன்னா ரஷ்யாவில சர்வை பண்ணவே முடிஞ்சிருக்காது, எளிதாக ரஷ்யாவை வீழ்த்தி இருக்கலாம். இப்படி ஒரு பார்வை இருக்கிறது. பட் இவ்வளவு தூரம் இவங்க சொன்னாங்கிறதுக்காக நாம எண்ணெய் வாங்குறதை நிறுத்தலை. ஏன்னா நமக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல அவங்க கொடுக்குறாங்க. அதனால அமெரிக்காவுக்கு நம்ம மேல ஒரு எரிச்சல் இருக்கிறது. ஆனால் எரிச்சல் இருந்தாலும் கூட ஆசியால நீங்க சீனாவை பேலன்ஸ் பண்ணணும்னா இந்தியாவோட நட்புறவோட இருந்துதான் ஆகணும். ஏன்னா ஏசியன் கண்ட்ரீஸ்ல சீனாவுக்கு அடுத்த ஒரு பிக்கஸ்ட் நேஷன் அப்படின்னா அது வந்து இந்தியா தான். இன்னொன்னு அணு ஆயுதம் வைத்திருக்கிற நாடும் இந்தியா தான். அப்படிங்கிறப்போ நீங்க சீனாவை எதிர்க்கணும் அப்படின்னா தென்சீன கடல் பரப்புல சீனாவுடைய வல்லாதிக்கத்தை ஏதோ ஒரு விதத்துல கட்டுக்குள் வைக்கணும் அப்படின்னா நீங்க இந்தியாவுடன் இணைந்துதான் செயல்பட்டு ஆக வேண்டும். அதனாலதான் அமெரிக்கா வைத்திருக்கக்கூடிய இந்த குவாட் அப்படிங்கிற பாதுகாப்பு அமைப்பில் இந்தியாவும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த பாதுகாப்பு அமைப்புல அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் இருக்கின்றன. அதோடு இந்தியாவும் இருக்கிறது. இந்தியாவை விட்டுட்டு செய்யவும் முடியாது. ஸோ இப்போ அமெரிக்காவுக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா இந்தியாவை டோட்டலா கைவிட முடியாது. முன்னால வந்து இந்தியாவுக்கு எதிராக நேரடியா பாகிஸ்தான் ஆதரிச்ச மாதிரி செவன்டிஸ்ல எயிட்டிஸ்ல அப்படிலாம் பண்ண மாதிரி இப்போ அதுவும் செய்ய முடியாது. ஆனா அதே நேரத்துல ரஷ்யாட்டேந்து எண்ணெய் வாங்கக்கூடிய இந்தியாவின் செயலை அங்கீகரிக்கவும் முடியல. இப்ப என்ன பண்றதுன்னு பாக்குறாங்க. சோ இந்த போக்குல ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா இந்தியாவில மோடி ஆளாமல் இருக்கணும். ஏன்னா மோடி ரொம்ப ஒரு துணிந்தவராக இருக்கிறார். எந்த ஒரு தேசத்தினுடைய அடிமையாக அவர் செயல்படுவதில்லை. அமெரிக்கா சொல்லுகிறது அப்படின்னா அமெரிக்காவுக்காக அவர் அடிபணிந்தே போவதில்லை. அமெரிக்காவோட ஒரு நெகோசியேஷன் டேபிள்ல உட்கார்ந்தாருன்னா அமெரிக்காவுக்கு சமமானவராக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுகிறார். ஈக்குவல் டேர்ம்ஸ்ல அவர் வந்து பேசுகிறார். இன்னைக்கு அமெரிக்காவுக்கு மோடி விஷயத்துல இருக்க சிக்கலே என்ன அப்படின்னா மோடியை டிக்டேட் பண்ண முடியல அப்படிங்கறதான் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய சிக்கல். இதுக்கு முன்னால மத்த எல்லாரையுமே அமெரிக்காவால் டிக்டேட் பண்ண முடிந்தது, மோடியை டிக்டேட் பண்ணவே முடியல. மோடிக்கு எதிராக டேர்ம்ஸ் செட் பண்ணவே முடியல, மாறாக மோடி டேர்ம்ஸ் செட் பண்ணுகிறார். இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால அந்த மட்டுக்கு மோடி போயிட்டு வேற யாராவது ஒருத்தர் பிரைம் மினிஸ்டரா வந்தால் தேவலை. அதுலயும் குறிப்பா எதிர்கட்சி வரிசையில, அதிலும் குறிப்பாக ராகுல் காந்தி. ராகுல் காந்தி எல்லாம் வந்தா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ராகுல் காந்தி வருகைக்காக நிறைய வெளிநாட்டு நண்பர்கள் இன்னமும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள், எப்படியா ராகுல் காந்தி வந்துட மாட்டாரா அப்படின்னு. அதுலயும் குறிப்பா அந்த ஆர்ம்ஸ் டீலர்ஸ்லாம் ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க. ஏன்னா ராபர்ட் வத்ரா ரொம்ப மிகப்பெரிய ஆர்ம்ஸ் டீலர். ஆர்ம்ஸ் டீலர்ஸோட அவர் தொடர்பு வைத்திருந்தவர். அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் உண்டு. வழக்கு அது இது நிறைய சம்பந்தமா இருக்கு. எல்லாம் அப்படியே நடந்துகிட்டே இருக்கே ஒழிய ஒண்ணு கூட மெட்டீரியலைஸ் ஆகல, ஒண்ணு கூட தண்டனையாக மாற்றம் பெறவில்லை, தீர்ப்பு வரவில்லை, எல்லாம் போய்கொண்டே இருக்கு. சோ இப்ப இவங்க எல்லாருக்குமே பெரிய பிரச்சனை என்னன்னா மோடி. மோடியினால யாருமே இவர்கள் எல்லோருமே ஆதாயம் அடைய முடியும். எல்லோரும் அடையக்கூடிய சட்டவிரோதமான ஆதாயங்கள் அனைத்தும் மோடியால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன. அதனால மோடி மேல ஒரு கடுமையான எரிச்சல். அதே போல அமெரிக்கால இருக்கக்கூடிய ஜார்ஜ் சோரஸ், அவர் இந்தியாவின் எதிரி, ஆசிய நாடுகளுடைய எதிரி, ஆனால் ராகுலுக்கு நல்ல நண்பர். இப்ப அவரால் தாங்க முடியல. மோடிக்கு எதிரான தன்னுடைய கோபத்தை ரொம்ப வெளிப்படையாகவே பேசி இருக்கிறார். இந்தியா ஜனநாயக நாடு, ஆனால் மோடி ஒரு ஜனநாயகவாதி அல்ல அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார் ரொம்ப பகிரங்கமா.
India is an interesting case. It's a democracy, but its leader, Narendra Modi, is no Democrat.
So இப்படி பல முனையிலிருந்து தாக்குதல். இப்ப இந்த கான்டெக்ஸ்ட்ல, அதுவும் குறிப்பா இம்மீடியட்டா பங்களாதேஷ்ல நடந்திருக்கக்கூடிய கொந்தளிப்புக்கு பிந்தைய கான்டெக்ஸ்ட்ல இதை நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா இதை இவ்வாறு புரிந்து கொள்ளலாம். இந்தியாவில மோடிக்கு எதிரான மனநிலை எந்த அளவுக்கு கூர்மை அடைந்திருக்கிறது அப்படிங்கிறத உரையாடல்கள் மூலமாக உணர்ந்து கொள்வதற்கான முயற்சியில் அமெரிக்க தூதரக அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார். இப்ப இவங்க என்ன பேசினாங்களோ, என்ன டிஸ்கஷனோ அதை வந்து கம்ப்ளீட்டா ஒரு வரி விடாமல் அதை அப்படியே அவங்க அமெரிக்க தலைமைக்கு ஃபைல் பண்ணுவாங்க. அதை கேபிள்ஸ் அப்படிம்பாங்க. இந்த கேபிள்ஸ் கம்ப்ளீட்டா அங்க இருந்து பத்திரமா பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கும். விக்கிலீக்ஸ்ல வந்து இந்த மாதிரி அனுப்பப்பட்ட பல கேபிள்ஸ் லீக் ஆச்சு. அதுலதான் ஒரு இது என்னன்னா, அமெரிக்க தூதரோட ராகுல் காந்தி பேசி கொண்டிருந்தப்போ அப்பவே ராகுல் காந்தி சொன்னது, இஸ்லாமிய பயங்கரவாதிகளை காட்டிலும் ரொம்ப ஆபத்தானவர்கள் காவி பயங்கரவாதிகள். காவி பயங்கரவாதம் ஆபத்தானது. காவி பயங்கரவாதம்ங்கிற ஒரு வார்த்தையை அவர் காயினேஜ் பண்ணார். அவர் வந்து அந்த வார்த்தையை உருவாக்கினார், சாஃப்ரன் டெரரிசம் அப்படின்னு. அதை ராகுல் காந்தி அமெரிக்க அதிகாரியிடம் கூறினார் ஒரு விருந்து நிகழ்ச்சியின் போது. அது வந்து விக்கிலீக்ஸ்ல வெளிவந்தது. இப்படி பல்வேறு விஷயங்கள். ஸோ இதெல்லாம் அனுப்பப்படும், இதெல்லாம் ரொட்டீனான விஷயம். பட் அமெரிக்காவுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. மோடி முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா அந்த பதவியிலேருந்து போயிட்டு வேற ஒருத்தர் பிரதமராக வந்தால் தங்களுக்கு நல்லது என்று கருதுகிறது. எப்படி இப்ப நாம வந்து கமலா ஹாரிஸ் வராமல் டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் இந்தியாவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறோமோ, அது போல மோடி இல்லாமல் போனால் அமெரிக்காவுக்கு நல்லதுன்னு சொல்லி அமெரிக்காவை ஆளக்கூடிய ஜனநாயக கட்சியினர் நினைக்கின்றனர். பட் இதே பார்வை ரிப்பப்ளிகன்ஸ் கிடையாது. பட் டொனால்ட் ட்ரம்ப் அந்த அந்த பார்ட்டியை சேர்ந்தவங்களுக்கு இந்த பார்வை கிடையாது. இப்ப நவம்பர்ல எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன்ல ஒருவேளை காட்ஸ் கிரேஸ் டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, இப்ப இருக்கிற இந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போகும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கு இடையில ஒரு சுமூகமான உறவு வந்துடும். அங்க வந்து அமெரிக்கால இந்தியாவால் தேடப்படுகிற பயங்கரவாதி பன்னூனை பத்திரமா பாதுகாத்து வச்சுட்டு அவனை வச்சுட்டு இங்க மிரட்டிக்கிட்டே இருக்கிற வேலை, அந்த பன்னூனுக்கு எதிரான ஒரு கொலை முயற்சியில இந்தியாவை சிக்க வைப்பது, இந்தியாவை ஏதோ சர்வதேச குற்றவாளி போல சித்தரிப்பது, ஆனால் ஒரு பயங்கரவாதியை அமெரிக்க குடிமகனாக வைத்திருப்பது, இந்த ஜிமிக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாமே டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் முடிவுக்கு வரும். சோ அமெரிக்காவுடைய எலக்டோரல் ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதுக்கு ஏத்தபடி பல்வேறு விஷயங்கள் மாறும். இன்னும் சொல்ல போனால் டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் இந்த உக்ரைனுக்கு அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிற உதவிகள் திட்டவட்டமாக நிறுத்தப்படும். எதுக்கு இவ்வளவு பணத்தை நாம இன்னொரு கண்ட்ரிக்காக இறைக்கணும்னு ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் கேட்டுக்கொண்டு இருக்கார். அதனால பல விஷயங்கள் தலைகீழாக மாறும். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போரை முடிவுக்கு கொண்டு வர டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவின் உதவியை நாடக்கூடும். மோடி மூலமாக ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை டொனால்ட் ட்ரம்ப் நடத்துவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அந்த அளவுக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து தலைகீழாக மாறும். ஆனா இதெல்லாம் நடக்கணும்னா டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடென்டா வரணும். பட் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்றேன்னா, அமெரிக்க தூதரக அதிகாரிகள் மோடி குறித்து இந்தியாவின் பார்வை என்ன அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளிடமிருந்தும் எதிர்கட்சி அரசியல்வாதிகளிடமிருந்தும் திரட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்தை திரட்டி கொண்டிருக்கிறார்கள். மோடியை பத்தி ஒவ்வொரு தலைவரும் என்ன நினைக்கிறாங்க, என்ன அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ஐடியாவுக்கு அவங்க வருவாங்க. இதை வச்சுட்டு இதை வச்சுட்டு இந்தியாவை பற்றின ஒரு புரிதலுக்கு அவர்கள் வருவார்கள். அதற்கான ஒரு முயற்சி. இதனாலேயே எல்லா தலைகீழா மாறிடாது. உடனே இதனாலேயே ஜம்மு காஷ்மீர் முடிவுகளை அப்படி இப்படிலாம் மாத்தியெல்லாம் வச்சிட முடியாது. அதெல்லாம் எதுவும் செஞ்சிட முடியாது. கருத்தறியும் ஒரு பயணத்தை அமெரிக்க தூதரக அதிகாரிகள் மேற்கொண்டு இருக்கிறார்கள். அவ்வளவு.
அஜித் தோவலின் கொழும்பு விசிட் பற்றி.
தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கொழும்புக்கு பயணம் செய்கிறார். அங்க வந்து கொழும்பு செக்யூரிட்டி கான்க்ளேவ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இந்த அமைப்பு சார்பில் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த அமைப்பில் இந்தியா தவிர ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ், மொரிஷியஸ், பங்களாதேஷ் ஆகியன இடம்பெற்றுள்ளன. ஸோ இந்த அமைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாடுகளுக்கு இடையில கவுண்டர் டெரரிசம், அதே போல சைபர் அட்டாக், சைபர் டெரரிசம் இவற்றையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வருவது, அதற்கான ஸ்ட்ராட்டஜிஸ் என்னென்ன உருவாக்குறது, இதெல்லாம் பத்தி அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது வந்து நேரடியாக கண்ணுக்கு முன்னால் தெரிகிற பர்பஸ். அதை தாண்டி வேற சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, வர்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஸ்ரீலங்காவில் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த அதிபர் தேர்தலில் சுயேட்சையாக இப்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே போட்டியிடுகிறார். அதே போல சுயேட்சையாக ரெண்டாயிரத்தி ஒன்பது உள்நாட்டு போரின் போது ஸ்ரீலங்காவினுடைய முப்படை தளபதியாக இருந்த ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா போட்டியிடுகிறார். இப்போதைய எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் போட்டியிடுகிறார். இது தவிர என்பிபியினுடைய லீடர் அனுரகுமார திசநாயக்க இவர்களெல்லாம் போட்டியிடுகிறார்கள். இப்போ இந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுடைய போக்கு இதெல்லாம் அவதானிக்கவும் இது தொடர்பா சில முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கும் அஜித் தோவல் பயணப்பட்டிருப்பார். இப்ப இதுக்கு முன்னால இதே போல இந்தியாவுடைய நேரடி விளையாட்டு, குறிப்பா அது ரவுண்ட் ஹேண்டு, இதுக்கு முந்தைய தேர்தலில் இருந்தது. அந்த தேர்தலில் தான் ராஜபக்ஷ தோற்கடிக்கப்பட்டார். ராஜபக்ஷக்கு எதிராக காமன் கேண்டிடேட்லாம் போட்டாங்க. இதெல்லாம் நடந்தது. ஸோ எப்போதுமே இந்த ஸ்ரீலங்கால நடக்கக்கூடிய அதிபர் தேர்தலில் இந்தியா ரொம்ப ஆர்வம் காட்டும். ஏன்னா அங்க அதிபராக வரக்கூடியவர் இந்தியாவுக்கு சாதகமானவராக இருக்க வேண்டும் அப்படின்னு. இப்ப ரணில் விக்ரமசிங்க எடுத்துக்கொண்டால் இப்படி அப்படிமா இருக்கக்கூடியவர், முழுமையாக சீனாவை எதிர்க்கக்கூடியவர் கிடையாது. அதே நேரத்துல முழுமையாக இந்தியாவையும் பகைத்துக் கொள்ளக்கூடியவர் கிடையாது. இப்ப இவருடைய பீரியட்ல தான் சீனா உளவு கப்பல் ஹம்மந்தடாக்கு வந்தது. ஆனா அதே நேரத்துல இந்தியாவையும் வரவேற்க அவர் தயாராக இருப்பார், இந்தியாவுக்கும் வந்து விட்டு போவார். அதுக்கடுத்து இந்த பிரசிடென்சியல் எலெக்ஷன்ல மஹிந்த ராஜபக்ஷனுடைய மகன் நாமல் ராஜபக்ஷே அவரும் நிற்கிறார். பொதுவாக கோத்தபய ராஜபக்ஷ, இந்த ராஜபக்ஷ குரூப் எல்லாமே தனிப்பட்ட முறையில தங்களுடைய தொழில் ரீதியான உறவுகளை இந்தியாவோட வளர்த்துப்பாங்க. ஆனால் ராஜ்ய ரீதியான உறவுகள்னு வர்றப்போ சைனாவுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பார்கள். கோத்தபய காலத்துலதான் ஹம்மந்தோட துறைமுகம் சீனாவுக்கு தாரை வார்க்கப்பட்டது. இதெல்லாம் நடந்திருக்கு. சஜித் பிரேமதாஸ் அப்பட்டமான சீனா ஆதரவாளர். அவர் வந்து இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லி வந்தவர், அப்படிப்பட்டவர். அதனால இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில யாரை நாம அதிபராக கொண்டு வந்தால் நமக்கு நல்லது அப்படின்னா, நமக்கு சாதகமான ஒருவரை மீண்டும் அதிபராக கொண்டு வருவதற்கு அங்கு என்ன விதமான ராஜதந்திரங்களை மேற்கொள்ள வேண்டும், இதெல்லாம் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுவது அஜித் தோவலுக்கு நோக்கமாக இருக்கக்கூடும். நிச்சயமா இவ்வளவு தூரம் போற அஜித் தோவல் அங்க இருக்க தூதரக அதிகாரிகள், நம்முடைய இந்திய தூதரை மீட் பண்ணுவார், தூதரக அதிகாரிகளை மீட் பண்ணுவார், அப்புறம் சத்தமே இல்லாமல் அங்க இருக்கிற முக்கிய அரசியல்வாதிகள், அப்புறம் அங்க இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள் எல்லாவற்றையும் மீட் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறார். அதனால நமக்கு சாதகமான ஒருவரை அதிபராக கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கான முதல் படியாக அஜித் தோவலுடைய இந்த பயணத்தை நாம் பார்க்க வேண்டும். இதுக்கு முன்னால ராஜபட்ச தோற்கடிக்கப்பட்டப்போ ராஜபட்ச சொன்ன வார்த்தை, நான் சிங்களர்களால் தோற்கடிக்கப்படவில்லை, இந்தியாவால் தோற்கடிக்கப்பட்டேன் அப்படின்னு அவர். ஸோ அப்படின்னா ஒரு அதிபர் தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இந்தியா எந்த அளவுக்கு பிளே பண்ணும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். அதனால இந்த தடவை அதுலயும் குறிப்பா இப்போ பக்கத்துல இருக்க மால்தீவ்ஸ்ல சீனா ஆதரவு அதிபர் வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில ஸ்ரீலங்கால இந்திய ஆதரவு அதிபர் வர வேண்டும் அப்படின்னு ஆர்வப்படுவதற்கு ஆயிரம் விதமான நியாயங்கள் இந்தியாவுக்கு உண்டு. அதை சாத்தியப்படுத்துவதற்காக இந்த பயணத்தை அஜித் தோவல் திட்டவட்டமாக பயன்படுத்திக் கொள்வார். அப்புறம் போக போக நிறைய தெரியும். இன்னொன்னு, இந்த அதிபர் தேர்தலை ஒட்டி அதை ஒட்டின காலகட்டங்கள்ல இந்த அதிபர் தேர்தலுடைய போக்கு, இன்னும் அது தொடர்பான நிறைய ஸ்கூப் நியூஸ் எல்லாமே உங்களுக்கு நான் தருவேன். செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு தான் அதிபர் தேர்தல், அதுக்கு நிறைய டைம் இருக்கு. அதுக்குள்ளே நிறைய செய்தி இந்த ஸ்ரீலங்காவை பற்றி நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.